அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு இன்னும் இரண்டு வாரங்கள் மாத்திரமே இருக்கின்ற நிலையில் இன்னும் இரண்டு வாரங்களில் உலக நடப்புகளில் பாரிய மாற்றங்கள் இடம்பெறலாம் என்று பரவலாக கூறப்பட்டு வருகின்றது அமெரிக்காவினுள்ளே பூதாகரமாக உருவாகி வருகின்ற சட்டவிரோத குடியேற்றிகளை வெளியேற்றுகின்ற காரியங்களை கடந்து சர்வதேச அளவில் டொனால்ட் ட்ரம்பின் முக்கிய இலக்குகளாக சில விடயங்கள் இருக்கும் என்று கூறப்படுகின்றது முதலாவது டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கட்டில் ஏறியதும் உக்ரைன் யுத்தம் ஒரு முடிவுக்கு வரலாம் என்று கூறப்படுகின்ற விடயம் இரண்டாவது என்கின்ற விடயத்தில் மிகப்பெரிய ஆதரவு நிலையை வெளிப்படுத்துவார் என்ற இஸ்ரேலிய ஆதரவு தளத்தின் எதிர்பார்ப்பு மூன்றாவது சீனாவை முடக்குகின்ற அத்தனை காரியங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் மிக மும்முரமாக முன்னெடுப்பார் என்கின்ற கூற்று உலகின் மிகப்பெரிய அதிகார வலுவை கொண்ட ஒரு பதவிதான் அமெரிக்க ஜனாதிபதி என்கின்ற பதவி அந்த பதவியை வைத்துக் கொண்டு ஒருவர் இதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கூறுவார்கள் எதிர்வருகின்ற இருபதாம் தேதி அப்படிப்பட்ட பதவியில் வந்தவரை இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் உலகை அடிப்படையாக கொண்ட மேற்கூறப்பட்ட இந்த மூன்று இலக்குகளையும் அடைந்து விடுவாரா அப்படி அடைந்து விடுவதற்கான புறச்சூழல்கள் இருக்கின்றனவா என்ற கேள்விக்கு இல்லை என்றுதான் பதில் கூறுகின்றார்கள் சில நடுநிலையான ஆய்வாளர்கள் என்பது பற்றி தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம் தான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர தன்னால் முடியும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் பரப்புரைகளின் போது ஒரு தடவை இரு தடவைகள் அல்ல பல தடவைகள் கூறியிருந்தார் அமெரிக்காவின் ராணுவ உதவிகளை முற்றிலுமாகவே நிறுத்திவிட போவதாகவும் டிரம்ப் எச்சரித்திருந்தார் ட்ரம்ப் பதவியேற்று வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உக்ரைன் யுத்தத்தை எவ்வாறு டொனால்ட் டிரம்பினால் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது உக்ரைன் நேட்டோ அமைப்பில் அங்கத்துவம் வகிப்பதை இருபது வருடங்களுக்கு பிற்போடுவதான உத்தரவாதத்தை ரஷ்யாவுக்கு வழங்குவதனூடாக டொனால்ட் முடியும் என்று கூறினார்கள் ஆனால் கள நிலைமையை கொஞ்சம் ஆழமாக நோக்கினால் அதற்கான சாத்தியம் குறைந்து கொண்டே வருவதைத்தான் கள நிலவரங்கள் வெளிப்படுத்தி நிற்கின்றன முதலாவதாக ரஷ்யா டொனால்ட் அந்த பெரிதாக வரவேற்கவில்லை என்கின்றதான வருடம் நவம்பர் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக தெளிவானதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப்பின் மனைவி மெலானியா ட்ரம்ப்பின் நிர்வான புகைப்படங்களை வெளியிட்டிருந்தது ரஷ்யாவின் அரச தொலைக்காட்சியான ரஷ்யா ஒன் டொனால்ட் ட்ரம்பின் மனைவி மெலானியா ட்ரம்ப் ஆரம்பத்தில் பிரபலியமான ஒரு மாடல் அழகியாக இருந்தவர் அந்த காலகட்டத்தில் வெளியான மெலானியாவின் நிர்வாண புகைப்படங்கள் பலவற்றை அந்த தொலைக்காட்சி வெளியிட்டதுடன் அவரை கேவலமாக விமர்சித்தும் கருத்துக்களையும் வெளியிட்டு புதிய அமெரிக்க அதிபராக தெரிவாகியிருந்த டொனால்ட் ட்ரம்புக்கு அந்த நிகழ்ச்சியை அர்ப்பணித்தும் இருந்தது டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுப்பார் என்கின்ற கூற்றினை எடுத்த முதலாவது புள்ளி அந்த நிகழ்ச்சியில் தான் வைக்கப்பட்டது என்று கூறலாம் அதனைத் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தத்தை அடிப்படையாக வைத்து பல முன்னெடுப்புகளை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட போதும் ரஷ்ய தரப்பு எதிர்மறையான சமின்றிகளையே தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகின்றது அடுத்து வருகின்ற இருபது வருடங்களுக்கு உக்ரைனுக்கு நேட்டோ அங்கத்துவம் கிடையாது என்கின்ற உத்தரவாதத்தை ரஷ்யாவுக்கு வழங்குகின்ற அதேவேளை ரஷ்யாவும் உக்ரைனும் கைப்பற்றியுள்ள நிலைகளிலேயே இரண்டு தரப்புகளும் நிற்பது இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் அமைதியாக்கும் படையை யுத்த சூனிய பிரதேசங்களில் நிலைநிறுத்துவது போன்ற பல யுத்த நிறுத்த முன்மொழிவுகளை ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்தது டொனால்ட் ஆனால் ரஷ்யா அவற்றினை பெரிதாக வரவேற்கவில்லை என்பதான நிலைப்பாட்டினைத்தான் தான் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகின்றது கடந்த டிசம்பர் மாதம் தேதி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசுகின்ற போது உக்ரைனின் இருபது வருடங்களுக்கு பிற்போடுகின்றதான டொனால்ட் டிரம்பின் பிரேரணையை உற்றாகவே நிராகரித்திருந்தார் புட்டின் வெளியிட்ட நிலைப்பாடு தொடர்பாக கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி டாஸ் என்கின்ற ரஷ்ய ஊடகத்தில் கருத்து வெளியிட்டிருந்த ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் செர்கி லெப்ரோ தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்க அதிபரின் குழு யுத்த நிறுத்தம் தொடர்பாக முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் எமக்கு திருப்தியளிப்பதாக இல்லை என்று தெரிவித்திருந்தார் அத்தோடு உக்ரைனுக்கான நேட்டோ அனுமதியை இருபது வருடங்களுக்கு பிற்போடுகின்றதான விடியமோ அல்லது ஐரோப்பிய ஒன்றிய படைகளை சமாதான படைகளாக நிலைநிறுத்துகின்ற காரியத்தையோ ரஷ்யா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தி இருந்தார் மிக முக்கியமாக ஜனவரி இருபதாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கின்ற வரைக்கும் தங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் பைடன் நிர்வாகத்துடனேயே இருக்கும் என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார் இதுபோல ரஷ்ய தரப்பால் வெளியிடப்பட்டு வருகின்ற பல்வேறு பேச்சுக்கள் வார்த்தை பிரியோகங்கள் யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கான சாத்தியம் அங்கு மிக மிக அரிதாகி வருவதான தோற்றுப்பாட்டையை வெளிப்படுத்தி நிற்கின்றன உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தத்தை அடிப்படையாக வைத்த டொனால்ட் ட்ரம்பின் முன்னெடுப்புகளுக்கு ரஷ்யா போட்டு வருகின்ற பல்வேறு தடைகளை பார்க்கின்ற போது தேர்தல் காலங்களில் டொனால்ட் ட்ரம்ப் பிரகடனம் செய்தது போல தான் பதவியேற்று வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தை நிறுத்தி விடுவேன் என்கின்ற பிரகடனம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்பதை தான் வெளிப்படுத்தி நிற்கின்றது எப்பொழுதுமே உலக தலைவர்களை பொறுத்தவரையில் அவரை விட நான் பலமானவன் அந்த விட நான் தான் சிறந்த தலைவன் என்பதை நிலைநிறுத்துவதில் தான் அவர்கள் அதிக கவனத்தைச் செலுத்துவார்கள் இவர்தான் சிறந்த தலைவன் இதற்கும் விட்டுக் கொடுக்காத தலைவன் கம்பீரமான தலைவன் இப்படி தனது நாட்டு மக்களும் உலகமும் தன்னை கூற்ற வேண்டுமானால் மற்றிய உலகத் தலைவரவருக்கும் எந்தவித பிரிதிபலனும் சென்றுவிடாது இளமையை பேணியாக்க வேண்டும் ஒன்று தான் செய்து காண்பிக்க வேண்டும் அதேவேளை மற்றிய தலைவனவனும் செய்ய விடாது தடுக்க வேண்டும் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதன் மூலம் உலகில் தானே சிறந்த தலைவர் என்பதை நிரூபிக்க முயன்றிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப் கிடைக்க இருக்கின்ற அந்த கம்பீர அடையாளத்தை தடுத்தாடி வருகின்றார் விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவை பொறுத்த வரையில் இன்று அவர்களது யுத்தம் முழுக்க முழுக்க மற்ற நாடுகளின் படை வீரர்களில் தான் தங்கியிருக்கின்றது வடகொரியா முதற்கொண்டு ஏமன் இலங்கை வரைக்கும் கூலிக்கு ஆட்களை திரட்டித்தான் அவர்களது யுத்தம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது நாளொன்றிற்கு இறந்தும் காயப்பட்டும் ஆயிரத்தி நானூறு வீரர்களை ரஷ்யா இழந்து கொண்டிருப்பதாக பிரித்தானிய உளவு அமைப்பு வெளியிட்ட அறிக்கைகள் கூறுகின்றன மத்திய தனது தனது தளத்தையும் நெருங்கிய நட்பு சக்தியின் ஆட்சியையுமே இழக்கும் அளவுக்கு உக்ரைனின் யுத்தம் ரஷ்யாவுக்கு ஒரு புதைகுழியாக மாறிக்கொண்டிருக்கின்றது அப்படியிருந்தும் வலிந்து வந்த யுத்த நிறுத்தத்தை பூட்டின் உதறி தள்ளுகின்றார் என்றால் அதற்கு அந்த முன்னெடுப்பை மற்றொரு நாட்டின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ளுகின்றார் நினைத்தது போன்று அல்லது மற்றவர்கள் எதிர்பார்ப்பது போன்று நடப்பதற்கு ஏராளமான சவால்கள் இருக்கின்றன சீனாவை பொருளாதார ரீதியாக பலவிளக்க வைப்பதற்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பல சவால்கள் இருக்கின்றன அமெரிக்க அதிபராக பதவியேற்பதற்கு இன்னும் இரண்டு வாரங்களே இருக்கின்ற நிலையில் டொனால்ட் டிரம்ப் எதிர்கொள்ள இருக்கின்ற சவால்கள் பற்றி சந்தர்ப்பம் கிடைத்தால் அடுத்து வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாம் ஆராய இருக்கின்ற அதே வேளை நாடுகளுக்கும் அரசுகளுக்கும் பொதுவாக இருக்கின்ற ஒரு குறிக்கோள் பற்றி கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன் எந்த ஒரு ஆட்சியை பொறுத்த வரையிலும் தமது இருப்புக்கும் முன்னகர்வுக்கும் ஒரு எதிரியை கட்டமைத்துக் கொள்வது அவசியம் உதாரணத்திற்கு அமெரிக்காவை கொண்டால் அமெரிக்கா வெறிந்துள்ள எதிரி பலமானவனாக இருக்கும் வரைக்கும் தான் அமெரிக்கா என்கின்ற நாடு துண்டு துண்டாக சிதறாமல் இருக்கும் என்று கூறுவார்கள் அதாவது அமெரிக்காவின் எதிரியாக ஒரு தரப்பை அடையாளப்படுத்தி அந்த எதிரி பலம்பிக்க ஒரு எதிரியாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் வரைக்கும் தான் அமெரிக்கா என்கின்ற பல மாநிலங்களின் ஐக்கியம் நிலைத்து நிற்கும் என்று கூறுவார்கள் ஆக ஐக்கிய அமெரிக்கா தொடர்ந்தும் ஐக்கியமாகவே இருக்க வேண்டுமானால் அது ஒரே நாடாக இயங்க வேண்டுமானால் அது நிச்சயம் ஒரு பொது எதிரியை கட்டித்தான் ஆக வேண்டும் புதிதாக ஆட்சி கட்டில் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் எதிரி யார் என்பதை பொறுத்துத்தான் அடுத்த உலக அரசியல் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் எதிரியாக சீனாவை முன்னிறுத்தினால் உலக அரசியல் தெற்கு ஆசியாவை சுற்றியே மையம் கொள்ளும் ஒருவேளை ட்ரம்ப் தனது எதிரியாக ரஷ்யாவை முன்னிறுத்தினால் அது ஐரோப்பாவில் மையம் கொள்ளும் ஈரானை முன்னிறுத்தினால் அது மத்திய கிழக்கில் மையம் கொள்ளும் இது எவ்வாறு இருந்தாலும் இன்னும் பதினைந்து நாட்களில் உலக அரசியல் என்பது உலகை இது ஒரு திசையை நோக்கி இழுத்துச் செல்லப் போகின்றது என்பது மாத்திரம் உண்மை the daily